தொடர்ந்து முழங்க வருகிறார் தமிழகத்தின் கொள்ளை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் திருமகனார் தாத்தா தேவர் அவர்களுடைய திருப்புகள் போற்றுகிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் திமுக ஆட்சி மாதிரியே குனிஞ்சு நின்று பேச வேண்டியிருக்கு உண்மையை பேசு உறக்க பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசு நீயே உண்மையான வீரன் என்று அந்த சொல்லுக்கேற்ப இறுதி வரை வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராவனு தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருவிழாவை ராமநாதபுரத்தில் இருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த விருகம்பாக்கம் தொகுதியிலே எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம் தமிழ்நாட்டில் இருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து ஓங்கோல்ல வந்தவனுக்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போடுகிற பொழுது சிலைகள் வைக்கிற பொழுது இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக சும்மா வெட்டிடி ஜெயிலுக்கு போகல வருமான வரி எய்ப்புல சிறைக்கு போகல ஊழல் செஞ்சிட்டு சிறைக்கு போகல நாலாயிரம் கோடி பேக்கேஜ் கொள்ளையடிச்சிட்டு ஜெயிலுக்கு போகல வேலை வாங்கி தரதா ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போகல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆண்டு தேவர் பெருமகனாருடைய முதல் சிறைவாசம் தேவர சாதியவாதி முதல் முதலாக அவர் சிறைக்கு போனது ஏறோ வேற ஒரு சமூகத்தை விட்டோ இழிவுபடுத்தி விட்டோ ஜெயிலுக்கு போகல மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை வெள்ளைக்காரன் எதிராக திரட்டினார் என்ற குற்றத்திற்காக வெள்ளைக்காரனால் சிறைக்கு போனார் அவர் சிறைக்கு போகும்போது அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பொது மாத சிறை போராடியது மரவ சங்கமோ அகமுடையோ கல்லூர கிடையாது தென் அத்தனை தொழிலாளரும் தரையிறங்கி போராடினார் தேவர் பெருமகனுக்காக அவர் தான் சாதியவாதி அவர் தான் சாதி தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறு ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் வரைக்கும் எதிர்த்து நின்றார் ராமநாதபுரத்தில் தேர்தலில் போட்டி போடும் போது சொந்த அப்பா உக்கிரவாண்டி தேவர் போய் சொல்றாரு என் மகன் நம் குளத்திற்கு துரோகம் செய்து விட்டான் நம்மளுடைய ராஜ பரம்பரையை சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டி என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கிரபாண்டி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் பேர் தான் மரவர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பெருமா தேவேந்திர நாடார்கள் கோணார்கள் செட்டியார்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் என்று வாக்கு செலுத்தி அவரை அழைப்பு வைத்தார்கள் என்றால் அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும் இன்னைக்கு சொந்த தொகுதி நான் பிறந்த ஊரு எனக்கு சாகர காலம் வந்துருச்சு இதான் எனக்கு கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லி கடைசி காலகட்டத்தில் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல்னு போய் நின்று தொகுதி முழுக்க அலைஞ்சும் ஓட்டு கேட்ட தலைவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை அவருக்கு தெரியாது கடைசி தேர்தல்னு ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்திலே தேவர் திருமகனார் பேசிய உரை இன்றைக்கும் சமூக வலைதளத்தில் இருக்கிறது போய் பாருங்க அவர் யாரு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ள அந்த ஒரு உரை போதும் அவர் சொல்றாரு இரண்டு ஆண்டுகளாக என்னால் பேச முடியல ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து முடக்கிவிட்டது எந்த சட்டத்தை வைத்து என்னை முடக்கிறார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அவர் சொல்லுது அரிசன மக்களை என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை புளிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் சாதிவாதியாக சாதி இருக்க முடியும் சமூக நீதி போராளி நீங்க எல்லாம் பொது தொகுதி சாதி ஒழிப்பு போராளி கடைசி வரைக்கும் கீழன்மணி படுகொலையில் சம்பந்தப்பட்ட கோபாலகிருஷ்ணன் நாயக்க என்று தெரிந்தும் அந்த நாயக்கரை காப்பாத்த கம்யூனிஸ்டுக்காரன் ஏதோ கூப்பிடறான்னு போராட்டம் பண்ணா அவன் குடிசை வச்சு எரிக்காம நினைச்சுவான் என்று பேசிய இங்க சாதி ஒழிப்பு போராளி தன்னுடைய விஞ்ஞானியாக்கிய ஈவேரா சாதி ஒழிப்பு போராளி எங்க அண்ணன் கூட கேட்டேன் அந்த சர்ச்சை வரும்போது இந்த பாலம் கட்டும் போது என்ன நானும் படிச்சு படிச்சு பார்த்தேன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு வாரமா அது மாதிரி தன் சாதியை சாதி எல்லாம் தூக்கிவிட்டவன் சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு நாயக்கில்லை சாதியை எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிடுகிற தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமணால் முத்ராமலிங்க தேவர் எப்படி சாதி வருகிறது எந்த இடத்துல அவர் சாதிக்கு இருக்காரு எந்த இடத்துல சாதிக்காரனுக்கு ஆதரவு இருக்காரு இங்க பல பேரு அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்திக்கு போவாங்க ஒரு பங்கு மஞ்ச சோப்பு கயிறு மஞ்ச சோப்பு பொட்டு தேவர் நம்மாளுக்க அப்படியா சரி தேவர் நம்மாளுக்க சரி அவர் என்ன படிக்க தேவர் நம்மாளுக்க சர்வா தேவர் என்ன தேவர் நம்மாள் அது இருக்கட்டும்பா தேவர் என்ன அதெல்லாம் தெரியாது தேவர் நம்மாள் கொண்டை கொண்ட மரவர் அவரு சர்வா கொண்டை கொண்ட மரவர் தான்டா அவர் என்ன பண்ணிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது தேவர் நம்மாள் மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமணாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழர் போவானா போவானா போவதை ஒரு மானத்தமிழன் ஒரு கட்சி வச்சு அனுமதிப்பானா குடிச்சிட்டு போய் அந்த தேவர் திருமணருடைய பசுமன் நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடுது மஞ்சள் ஒரே ஆட்டம் இது என்னடா தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமகனாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தப்பன் சீமான் மட்டும்தான் என்ன பண்ணாரு தெரியாது ஒன்பது ஆண்டுகள் சிறை மதுரை மகாலெட்சுமி தொழிலாளருக்காக ஆறு மாதம் வெளியே வந்த உடனே இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தாங்க வெள்ளக்கார என்ன சொல்றான் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றான் நீங்கள் அரசியல் பேசக்கூடாது வெள்ளைக்காரரை ஏற்று பேசக்கூடாதுன்னு சொல்கிறான் ஒன்று அங்கே பாலகங்காத திரகர் இன்னொன்னு நம்முடைய தாத்தா தெய்வ திருமகனார் அப்படி பேசக்கூடாது என்று சொன்னபுடா என்ன தவிர சொல்றாரு பேசக்கூடாதுன்னு முடங்கலை கண்டிசேம்பெயலஹேனத்து போடல நீ யாரா எனக்கு கட்டளையிட என் மக்களத்தில் பேசுவதற்கு ஏவன் எனக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரர்கள் எதிராக பேசுகிறார் படையை கட்டுகிறார் என்ன பண்றான் கைது பண்றான் கைது பண்ணி திருச்சி சிறை ஆறு மாசம் திருப்பி மத்திய பிரதேச கூடிய தாமோ சிறை அமராவதி சிறை என்று ஆறு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தொடர் சிறை ஜெயில இருந்து வெளியே வராரு ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மீண்டும் சிறைப்படுத்தினார் சுதந்திரத்துக்கு முந்தி இந்தியாவுல வெள்ளைக்கார ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை தொடர் சிறை தேவருக்கு தொடர் சிறை சீமானுக்கு

இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க ஜின்னா பாகிஸ்தான் கேட்டாருன்னா அது ஒரு நியாயம் இருக்கு ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான் நீ திராவிட நாடு கேட்கறிய விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படி திராவிட நாடு கேட்பீங்க என்ற கேள்வியை கேட்டாரு ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கட்ட அந்த திராவிட கும்பல் கதரும் திராவிட கும்பல ஈவேராவ கடைசி வரைக்கும் கதற விட்ட ஒரே ஆளு அன்னைக்கு எங்க தாத்தா இன்னைக்கு அண்ணன் இதை நான் சொல்லல மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நானும் அண்ணன் ஹிமாயும் அண்ணன் தேவாவும் போயிருந்தோம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலைய தமிழர் கண்ணதாசருடைய வாரிசு அவரு அவர் சொல்றாரு தேவர் திருமணாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமை தான் ரெண்டு பேர்ட்டையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல அன்னைக்கு தேவர் உயிரோடு வர முதுகுலத்தூருக்குள்ள ராமசாமி நுழையல சீமானமும் தம்பிகளும் இருக்கிற வர இந்த ராமசாமிங்கிற தத்துவம் இங்க மேல முடியல நூறு ஒரே நாள்ல நூறு விளக்கு போட்டான் கைது பண்ண செல்லாதுன்னு அவனுக்கு தெரியும் இதுல நிக்காது நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு எல்லாமே அவர் பேசிட்டு போயிருக்காரு அப்ப தர்க்கத்துல திராவிடத்தை ஈவேராவை கலங்கடிக்க வைத்தவர் தேவர் பெருமகன் அதனால தான் பயப்படுறான் அதனாலதான் தேவருங்கிற பெயரை முத்துராமலி தேவர் என்ற பேரை கேட்டாலே அவனுக்கு டவுசர் சார் யாருக்கு திராவிட கும்பலுக்கு அவர் சாதி வரியார் அவர் சாதி வரியருமா அவர் கேக்குறாரு இது மீனாட்சிக்கு வந்து வருஷம் வருஷம் திருக்கல்யாணம் பண்றீங்களே யாரு ராம்சாமி ராம்சமி கேட்குறல ராம்ச கேக்குறாப்புல ராம் ரா ரா கேக்குறா ரா கேக்குறாப்புல சரி ராம்சேன்னு வச்சுக்கோ ராம்சே கேக்குறாப்புல அதாவது வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்களே என்ன வருஷ வருஷம் கல்யாணமா வருஷ வருஷம் ஒரு புருஷனானு கேக்குறாப்ல அன்னைக்கு யாரும் அவரை ஏத்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு அங்க ஒரு ஆம்பளை இருக்காரு உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தர் இருக்கா மீனாட்சி வாரிசு இருக்கான்னு தெரியல கேக்குறாரு சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம் அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரானு கேக்குறீங்க நீ வருஷம் வருஷம் பிறந்த நாள் கொண்டாடிய நீ என்ன புதுசு புதுசா உங்க ஆத்தாளுக்கு பிறந்தையான்னு கேட்டாரு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே இப்போ இப்போ உத்தராணி தெரிஞ்ச சீமானுக்கு என்ன பந்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அதே மொழி அதே மொழி அதனாலதான் அந்த அந்த மொழி அப்படியே கடத்தப்படுது மக்கள்கிட்ட தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார்

நாயினா நாயேந்திரன் அண்ணாமலை மோடி அனிஷா இளைஞ்ச சொல்லுவா தமிழ்நாட்டிலே என் தாத்தா புத்திராவணிய தேவர் என் தாத்தா ரெட்டமலை என் தாத்தா இமானுவே என் தாத்தா காமராஜர் என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது எங்க அண்ணன் சிமானுக்கு மட்டும் தான் வேற எவனுக்கும் கிடையாது ஏன்னா அவர் உண்மையிலேயே பேரனாக கலத்துல நிக்கிறாரு கொள்கை பேரனாக எந்த கனவை கண்டு முன்னோர்கள் நின்றார்களோ அந்த கனவுக்காக நிக்கிறாரு இல்ல இப்படி ஒரு கூட்டத்தில் சென்னையில் போட்டு கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில மழை நாளில் அதுவும் சனிக்கிழமை சாய்ந்திரம் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட சொல்லுங்க பாபு சின்னவர் சின்ன சமீந்தார் இளைய புரட்சி புயல் மக்களை பாருங்க என்னெல்லாம போடுறாங்க தமிழரை மீட்க பயணம் எதுக்கு மீட்கணும் உங்ககிட்ட தான் முதல்ல மீட்கணும் தமிழரை உங்ககிட்ட தான் மீட்கணும் ஒரு அரசியலை புரட்டி போடுகிற இடத்துல தேவர் திருமகனர் இருந்தார் அன்னைக்கு இல்லைன்னா தொகுதிக்கு போகாம இன்னைக்கு எல்லாம் தொகுதிகளை தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வான்கோடி பிரியாணி மத்தியானம் கோழி பிரியாணி இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்க்கட்சிகள் பார்த்து கூடாதுங்கிறக்காக தனியா கொண்டு போய் மண்டபம் பிடிச்சி அடைச்சு வச்சு ஓட்டு கேட்கிற கட்சிகளுக்கு மத்தியில கடைசி தேர்தலில் தொகுதிக்கே போகல தொகுதிக்கே போகாமல் ஒரு நாள் வெள்ள முடிகிறது என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருந்திருப்பார் என்பதை நாம் கற்பனை செய்து உள்ளே பார்த்துக்க முடியும் ஏன்னா அவர் மக்கள் இருந்து வந்தார் சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகம் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதால் அரிதனும் அரிதலாக சேத்தில் முளைத்த செந்தாமலை போல ஒரு அரிதனும் அரிதராக ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருத்தர் பிறப்பான்னு சொல்லுவாங்க அப்படி ஒருத்தர் பிறந்தார் அதனால் இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் எங்க அண்ணன் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமூகம் தேவர் திருமண கொண்டாடும் அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கார் அவர் எல்லாரும் கைரேகை வைக்கணும் கைரேகை வைக்கலாம் கைரேகை வைக்கலாம் வீட்டுக்கு விட மாட்டான் கைரேகை வைக்கலாம் கைது பண்ணிடுவான்னு சொல்லும் போது கைரேகை சட்டை கொண்டு வரும் போது நீ கைரேகை வைப்பதற்கு பதிலாக கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய ஒரு பெருமகன் அந்த கைரேகை என்கிற குற்றப்படமுறை சட்டத்திலிருந்து மரவரை மரவரம் மட்டுமல்ல மட்டுமில்லை வளையரம் ஊராளி கவுண்டர் மட்டும் இல்ல எண்பத்தி ரெண்டு சமூகங்களுக்கு கொட்டம்பரம்பரை சட்டத்தை ரத்து செய்ய போராடி ரத்து செய்ய வைத்தவர் தேவர் திருமகன் அதனால அவன் தேவர் ஜெயந்தி கொண்டாடுறான் தேவர் என்பதற்காக கொண்டாடல அவர் எங்கள் தேவைக்கு நின்னார் என்பதற்காக கொண்டாடுறான் சும்மா சாதிக்கா கூட எவ்வளவு இந்திய சமூகத்துல சேதுபதி மன்னர்கள் இருந்திருக்காங்க எத்தனையோ பெரும்பெரும் ஜமீன்தார்கள் இருந்திருக்காங்க தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஜமீன்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடிய தலைவர் தேவர் பெருமகனார் எல்லாரும் யார் ஜமீனு மரவர் ஜமீன் நாய்க்கு ஜமீன் படையர் ஜமீன் பறையர் ஜமீன் அப்புறம் ஜமீன் பெரும்பான்மை சமூகம் சமூகம் இடைநிலை சமூகம் என்று அழைக்கப்படுகிற சமூகம் அந்த சமூகத்தை எதிர்த்து மரவர் பாளையம் எதிர்த்து உழைக்கிற கூலி யார் வேலை பார்ப்பாங்க தேவேந்திரரு பறையரு வண்ணாரு நாவிதரு இவங்க தான் வேலை பார்ப்பாங்க அவங்களுக்காக நின்னவர் தான் தேவர் திருமகனர் அதனால தான் இன்னைக்கும் பசுமுன்னில் தேவர் குருபூசி வருகிற பொழுது தேவேந்திர வீட்டினுடைய முதல் பானை வைத்தவரை அந்த பொங்கல் துவங்குகிறது அது ஒரு ஒற்றுமை அது சும்மா இவன் பேசுவான் அவரால கலவரம் வந்துச்சு அதெல்லாம் இல்ல தமிழ் மதிவான கூட அழகா சொன்னாங்க அண்ணன் கரிகால பாண்டி அழகா சொன்னாங்க இது திராவிடத்துடைய சூழ்ச்சி தேசியமும் திராவிடமும் இந்திய தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தேவர் இருந்தா தென் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நுழைய முடியாது திட்டமிட்டு அவரை வீழ்த்த துடிச்சாங்க நாம் தக்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு ஏன்னா சாகர் அவருக்கு திராவிடத்தையும் காங்கிரசையும் அவர் வேற எடுத்து நின்றாரு எங்களுடைய கோட்பாடும் காங்கிரசையும் திராவிடத்தையும் வேற எடுத்து அந்த பணியை நாம் தமிழ்ச்சி அண்ணன் சீமான் தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த வரலாற்ற படிப்பாரு வரலாற்ற படிப்பாரு பேருந்துல போயிட்டு இருக்கும் பேருந்துல இந்த வாகனத்துல இரு மகிழ்ந்து போயிட்டு இருக்கும் எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பாரு மண்டைக்குள்ள ஏத்திருப்பாரு ஒரு ஒருத்தன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடுகட்டி கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா எப்படா எப்படா அப்படிம்பாரு தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானடா இந்த மாதிரி விளைநிலங்கள் எல்லாம் பட்டா நிலக்கலாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா இப்படி மாறிடுச்சு தீர்க்க தரிசி போட சொல்லியிருக்காருன்னு அப்படி பார்க்கும் போதுதான் அந்த கட்டடங்களை பார்க்கற பொழுது அந்த தண்ணீரை பாலை பார்க்கற பொழுது வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமணாவுடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய செந்தபிரன் சீமான் சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவர் இல்ல ஒவ்வொரு முறையும் உணர்ந்து நிற்பாரு எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமா அது சரியா பேசல ஏன்னா ஒரு வாரம் உட்கார்ந்து இந்த கூட்டத்துக்காக எனக்கு தெரிஞ்சு மூக்கியா தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமங்க தேவர் கூட்டத்து தான் சீமான் அவர்கள் இவ்வளவு தயாரா இருப்பாங்க இன்னைக்கு ஒரு வேற லெவல் சம்பவம் இருக்கு அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது ஏன்னா நமக்கு தெரியும்ல அண்ணன் தயாராவது நமக்கு நல்லா தெரியும் என்ன எப்படி அவங்க உள்வாங்கிறாங்க படிக்கிறாங்க அலைபேசி பேசும்போது என்ன பேசுறாங்கன்னு அப்படி முக்கியா தேவர் அவர்களுக்கு அண்ணன் சீமா நடத்திய கூட்டம் என்பது பொது கூட்டம் அல்ல அது ஒரு ஆவணம் அது ஒரு வரலாற்று ஆவணம் அதே போல இந்த விருகம்பாக்கத்திலே எம்ஜிஆர் நகர்ல அண்ணன் சீமான் இன்னைக்கு பேச போற பேச்சு என்பது முத்துராமிய தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஆவணமாக மாறும் நம்முடைய தாத்தா கந்த கனவை அவர் தூக்கி சுமந்த லட்சிய வெறியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக இந்த களத்திலே உழைத்து கொண்டிருக்கிறோம் நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் அத்தனை வியாபாரிகளாக மாறிவிட்டார் என்று சொன்னாரு அந்த வியாபார அரசியலை மாற்றி அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற அந்த கெட்டுப்போன அரசியலை தூய் அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழி வந்த பேர பிள்ளைகளை இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம் இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான் நீங்க தலைவனாக கொண்டாடப்படுகிறான் மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல் மக்களோடு வாழ் என்று அண்ணா சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு சொல்லாம நாற்பத்தோரு பேர் பனையூருக்கு இவன் இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான் முத்திராமணிய தேவரும் காமராஜனும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் மாபோசியும் இரட்டமலை சீனிவாசனரும் அயோத்தியாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்தை கூத்தாடி எல்லாம் கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட மன்னிக்காது அவர் வழிவந்த பிள்ளைகள் அவர் கண்ட கனவை நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் விவசாயி சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல இந்த நாட்டில் மருத்துவம் தோற்கலாம் பொறியாளர் தோற்கலாம் என் விஞ்ஞானி கூட தோக்கலாம் சோறு போடுகிற விவசாயி தோக்க கூடாது அந்த விவசாயி சின்னத்திலே மீண்டும் இதே களத்தில் விருகம்பாக்கத்தில் தேர்தல் களத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தேசிய தலைவர் தேவர் பெருமகனார் புகழ் போற்றுக